Hi friends, இதுதாங்க மும்பை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இப்போ நம்ம மோஸ்ட் ஆஃப் the Tamil நம்ம சென்னை பேசஞ்சர் நம்ம கிட்ட கேட்டது என்னென்னா, IndiGo and Akasa Air domestic flight and SpiceJet airline, Star Air and Go First and Go Air, இந்த ஃப்ளைட் எல்லாமே ஆப்ரேட் பண்ணுறாங்க டெர்மினல் ஒனில். ஸோ மோஸ்ட் ஆஃப் the நம்ம டிரான்சிட் பேசஞ்சர் வந்தீங்கன்னா பி ஃபோர் வாங்க. மும்பை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் பி ஃபோர் வாங்க. P four, but you can see the taxi and Ola, Uber, P four. So yeah, உங்களுக்கு ஏதாவது டிரான்சிட் ஃப்ளைட் இருந்துச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மும்பை நீங்கள் டிரான்சிட் ஃப்ளைட் வந்து இங்கே வந்து ஷட்டில் பஸ் இங்கே அவைலபிளாக இருக்கும். எங்கன்னா பி ஃபோர், பி ஃபோரில் ஷட்டில் பஸ் அவைலபிளாக இருக்கும். இன்னும் நீங்கள் இந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போய் உங்களை ட்ராப் பண்ணுவாங்க டி ஒன் ஏர்போர்ட். இதுதாங்க இன்டர் டெர்மினல் கோச் சர்வீஸ். இந்த பஸ் பார்த்தீங்கன்னா டெர்மினல் ஒன் போகுது. இப்போ உங்களுடைய ஃப்ளைட்டு, உங்களுடைய டிக்கெட் வந்து டெர்மினல் ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் போகணும் எங்கே பார்த்தீங்கன்னா வில்லே பார்லே, வில்லே பார்லே ஏரியா. இதுதாங்க பி ஃபோர். நீங்கள் யாராவது கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க பி ஃபோர். பி ஃபோர் பார்த்தீங்கன்னா இந்த ஷட்டில் பஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா டெர்மினல் ஒன் போகுது பாருங்கள். இந்த பஸ் தான், ஒயிட் கலர் பஸ் தான் எப்பயுமே இங்கே அவைலபிளாக இருக்கும் பி ஃபோர். அப்படி உங்களுக்கு டேக்ஸி வேணும்னா டேக்ஸி அவைலபிளாக இருக்குது. ஓலா வேணுமா ஓலா அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த இந்த பஸ்ஸு தான் போகுது. ட இதுதாங்க ஷட்டில் பஸ். இந்த பஸ்ஸு போகுது T one terminal one, I means terminal one போகுது இந்த பஸ்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு நியூ வீடியோ உங்களுக்கு அப் நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்னுடைய சேனலை நான் மென்மேலும் முயற்சி செய்து நான் வளர்ச்சி அடைய செய்ய பாடுபடுவேன். Sorry for the Tamils of the long days. I try to speak Tamil. So if I make any grammar mistake while I speak Tamil, please மன்னிக்கவும்.